ஒரு. The books are arranged in alphabetical order by author. புத்தகங்கள் ஆசிரியரின் அகரவரிசைப்படி அமைக்கப்பட்டுள்ளன. இரண்டு. Please list the names in alphabetical order. பெயர்களை அகரவரிசைப்படி பட்டியலிடுங்கள். மூன்று. The dictionary uses alphabetical order to organize words. அகராதி சொற்களை ஒழுங்கமைக்க அகரவரிசை வரிசையை பயன்படுத்துகிறது. நான்கு. He sorted the files alphabetically. அவர் கோப்புகளை அகரவரிசைப்படி வரிசைப்படுத்தினார். ஐந்து. The students lined up in alphabetical order by last name. மாணவர்கள் கடைசி பெயரின் அகரவரிசைப்படி வரிசையாக நின்றனர். The The index is arranged alphabetically. குறியீட்டு அகரவரிசைப்படி அமைக்கப்பட்டுள்ளது. The She searched for the word in the alphabetical list. அகரவரிசை பட்டியலில் வார்த்தையை தேடினாள். எட்டு. The computer program automatically sorts the data alphabetically. கணினி நிரல் தரவை தானாகவே அகரவரிசைப்படி வரிசைப்படுத்துகிறது. ஒன்பது. He memorized the alphabetical order of the states. அவர் மாநிலங்களின் அகரவரிசை வரிசையை மனப்பாடம் செய்தார். பத்து. The library shelves are organized alphabetically by genre. நூலக அலமாரிகள் வகையின் அகரவரிசைப்படி ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளன.